விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான டிசம்பர் மாதத்துக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். ஆங்கில மாதத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கொஞ்சம் கவனமா வந்து கடந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதம் வந்து தெளிவோட இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சூழலை புரிந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் கோபத்தை குறைச்சிக்கணும், உங்க கருத்துக்களை சொல்லக்கூடாது. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி போய் வக்ரமாகி இந்த காலகட்டம். அதனால தொழிலு, வருமானம், பிசினஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு நார்மலா போகும். மணி ஃப்ளோ இருக்கும், சுப செலவினங்கள் இருக்கும். நம்ம ஒரு செலவு ஃபிக்ஸ் பண்ணா தேவையில்லாத செலவுகள் வரும். பாத்திரத்தினுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டம்லாம் இது செய்யணும், எனக்கு தேவையே வேணும் அப்படின்னு கலத்திரம் வந்து உங்களை இந்த காலகட்டம் வந்து நெருக்கடி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. கண்மூடி, செவி மூடி, வாய் மூடி இந்த மாதிரி கப்சிப்புன்னு நம்ம விருச்சகம் இருந்துச்சுன்னா மௌனம் சர்வார்த்த சாதகம். எதிர்பார்ப்பு எதுவும் வச்சுக்க கூடாது. நீங்க வந்து ஒரு ஆக்குப்பை பண்ணுவீங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஆக்குப்பை உங்ககிட்ட இருக்கும். ஒரு உறவு கிட்ட கூட ஒரு அன்பு வச்சுட்டா அப்படி போய் அவங்கள வந்து ஒரு என்ன சொல்றது, உங்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படி இருக்கும். அது அப்படியே வந்ததுனால விட்டுடணும் அந்த காலகட்டம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து அன்றாட ரொட்டீன் லைஃப் வந்து சரியா போதா, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கா, அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உறவுகள் கிட்ட எல்லாம் தேவையில்லாத வாக்குவாதம், கருத்து சொல்றேன், இதையெல்லாம் இந்த காலகட்டம் இருக்கணும். ஏன்னா சனி வந்து செவ்வாயுடைய பார்வை, செவ்வாயுடைய 8ஆம் பார்வை சனி. உங்க ராசி அதிபதி நீசம் மகரமாகி 9ஆம். அதனால இந்த உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம், உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னா ஒருத்தருடைய உதவி வந்து நிச்சயமா கண்டிப்பா கிடைக்கும். அது வந்து உங்க வெல்விஷராக இருக்கலாம், அதே போல இல்ல உங்களோட வயதுல மூத்தவங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி யாருமே தெரியாது, திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டு, அந்த பாதையில வந்து நீங்க வந்து பின்பற்றி கொண்டு செல்லலாம். என்ன இருக்கணும், மௌனம். குருனாலே மௌனம் தான். அந்த மௌனத்தை தாரக மந்திரமா இருந்துட்டு தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா என்ன ஆயிடுமோ, அது ஆயிடுமோ, இதாயிடுமோ, இந்த காரியம் இப்படி நடக்குதே, எல்லாம் நடந்து முடிஞ்சிடுமா அப்படின்ற தேவையில்லாத சிந்தனைகளையும் எண்ணோட்டங்களையும் தவிர்த்தாலே உங்களுக்கு வந்து மனசோர்வு வராது. மனசோர்வு வராட்டி உடல் சோர்வு வராது. அப்ப மனம் தெளிவா இருந்தா நீங்க சிந்திக்கிறதே ரொம்ப சிறப்பா செயல்படலாம். இந்த காலகட்டம் பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், புதிய சிறப்பு இல்லைன்னா உங்க ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். குருவுடைய பார்வை இருந்துதான் உங்களை ஏதோ வந்து கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு வந்திருக்குது. அதனால இந்த காலகட்டம் இறைவனை மட்டுமே சரணாகதி அடைய, யார் நம்பியும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் வெளியே சொல்லக்கூடாது. புதிய நபர்களை எல்லாம் நம்பி எல்லாம் சொல்லக்கூடாது. வண்டி வாகனங்களை செல்லும்போது கவனமா இருக்கணும். அதே போல ஒரு சிலர்லாம் வந்து திடீர்னு ஒரு பிரயாணம் பண்றோம், ஒரு டூர் பண்றோம்னா நீர்வழி பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணும். அதே போல சகோதர உறவுகளுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல பங்காளி உறவு, சகோதர உறவு, அதே போல தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குல ஒரு இடத்துல நடக்குதுன்னா சாவகமாக அந்த இடத்துல இருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பிறப்புக்கெல்லாம் ஒரு முயற்சி எடுக்கணும்னா அந்த விஷயங்கள்லாம் மேற்கொள்ளுங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப கடுமையெல்லாம் காட்டாதீங்க. இந்த காலகட்டத்தை தட்டி நிறைய வந்து தெரிந்த ஒரு இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக் கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. பிப்ரவரி 4 வரைக்குமே நீங்க கவனமா இருக்கணும். எதிரில சமூகத்துல இறங்கிடுறோம் அப்படின்னு ரொம்ப கவனம் அலாட்டா இருக்கும். உங்க வாய் வார்த்தை, கம்யூனிகேஷன் எல்லாம் ரொம்ப வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சொல்லியாச்சு. ஏற்கனவே தொழில வந்து நீங்க கவனத்தை செலுத்தணும். ஒரு தொழிலை செய்யறேன்னா இந்த தொழில் வந்து எனக்கு பிடிக்கல செய்யலன்னு ஒரு மன நிறைவு இல்லாமல்லாம் செய்யாதீங்க. ஒரு தொழில நம்ம வந்து வெற்றி அடையணும்னா முதல்ல வந்து தொழிலை கத்துக்கணும். நம்மளுக்கு பிடிச்ச தொழிலா இருக்கும். அப்படி இல்லை ஒரு சூழ்நிலை காரணமா ஒரு தொழில போய் நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலை நேசித்து சிறப்பாக செய்வதற்கு நம்ம வந்து முழு ஈடுபாட்டோட செய்யும் பொழுது அந்த தொழிலே செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னாங்க இல்லையா, அதுதான் தேவை. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தெளிவான மனநிலை. அந்த தெளிவான மனநிலை எப்ப வரும்? இறைவனை சரணாகதி அடையும் போது, ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது, நம்ம மெடிடேஷன் யோகா எல்லாம் போகும்பொழுது கம்முன்னு அப்படியே மெடிடேஷனா நீங்க பண்ண தெரியலன்னா கம்முன்னு ஒரு 5 நிமிஷம் அமர்ந்துருங்க. வீட்டுல உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு. வெளில போனாங்கன்னா உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு. மற்றவருடைய பிரச்சனைகள் எல்லாம் தலையிடாத வரைக்கும். ஏன்னா நீங்க அடுத்தவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஆராய்வீங்க. எதனா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்ன அந்த ரகசியத்தை வந்து அறிந்து கொள்ளாத வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த விஷயத்தினுடைய அடி வேறு ஆணி வரைக்கும் ஆராயக்கூடியவர்கள். அதனாலதான் இந்த காலத்தை உங்களுக்கு சொல்லியாச்சு, மௌனம் சர்வார்த்த சாதகம். தேவையில்லாம சிந்தனை எல்லாம் வச்சுக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சு உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா வந்து நீங்க செயல்படும் போது ரொட்டீனா உங்க வேலைகளை வந்து நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். இல்லை ஒரு வெளியூர் வேலை வாய்ப்புலாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வெளியூர் வேலை வாய்ப்புலாம் உங்களுக்கு வந்து ஒரு இடமாற்றம்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த இடமாற்றம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை, ஒரு உத்வேகத்தெல்லாம் கொடுத்துரும். ஏன்னா அப்ப நம்ம இப்போ ஒரு உறவுல பிரச்சனை வருதுன்னா அந்த உறவுல இருந்து நம்ம தள்ளி இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாகும். இந்த காலகட்டம் ரொம்ப எதுலையுமே வந்து ரொம்ப உணர்வு பூர்வமா முடிவெடுத்து அறிவுபூர்வமாக செயல்படும் பொழுது விருச்சகம் சிறப்பாகவே கடந்து வந்துடும். இந்த மாதம் நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா முருகருடைய வழிபாடு தான். எப்போ வந்து வியாழக்கிழமை தோறும் நீங்க வந்து வள்ளி தெய்வயானையுடன் இருக்கக்கூடிய முருகரை வழிபடும் போது உங்களுடைய குடும்பத்துல அமைதியும் குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கி காணப்படும். பொருளாதார வருவாய் சிறப்பாக இருப்பதற்கு நீங்க வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. அறிவு ஷேர் பண்ணலாம், அப்படி இல்லை உங்க பொருளாதாரத்தை ஷேர் பண்ணலாம், உங்க உடல் உழைப்பை ஷேர் பண்ணலாம். அதே போல மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகளுக்கு என்ன இறைவனுடைய குழந்தைகள் சொல்லுவோம் இல்லையா, பெற்றோர்லாம் இல்லாம இருக்கிறவங்களாம் இறைவனுடைய குழந்தைகள், அவங்களுக்குலாம் எவ்வளவுக்கு எவ்வளவு உதவி பண்றீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான தோஷங்களும் போகி அவருக்கு உணவோ ஆடையோ ஃபீஸ் கட்டுறதோ எந்த ஒரு உதவியுமே தாராளமாக செய்யும் போது சிறப்பான பலன்கள் கைமேல கிடைக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்ல உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா புருஷன் அது எதுக்கு உங்களுக்கு வந்து ஃபாஸ்டா செய்ய போகுது, ஊக்கமாக செயல்பட போகுது, உங்களுக்கு திருமண குழந்தை பாக்கியத்துக்காக உங்களை ஃபர்ஸ்ட் அது வந்து செய்து தரப்போதா, இந்த பொருளாதார முன்னேற்றத்துக்கா என்பதெல்லாம் இப்ப சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நம்ம தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்